பேரணாம்பட்டு காவல்துறையினர் சார்பில் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நகராட்சி எதிரே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காவல்துறையினர் சார்பில் பொதுமக்களுக்கு போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பேரணாம்பட்டு இன்ஸ்பெக்டர் ருக்மாங்கதன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சிலம்பரசன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவரும் திமுக நகர செயலாளருமான ஆலியார் ஜுபேர் அகமது கலந்து கொண்டு போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பேசுகையில் போதைப் பொருட்களுக்கு அடிமையானால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் குழந்தை தடுப்பு திருமணம் மற்றும் ஆன்லைன் மோசடி குறித்து எடுத்துக் கூறி பேசினார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து கட்சியினர் மற்றும் அகில இந்திய மனிதநேய மக்கள் கழகத்தின் மாநில செயலாளர் அங்காளம்மன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வார்டு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.